FTP Tamil வணக்கம்.
ம்.
வம்சி.
சொல்லுங்க ராஜா.
திரும்ப நம்ம வந்து வேலூர் திருவண்ணாமலை வழியாக வந்து அப்படியே ஆரணியை தொட்டுட்டு போவோம். ஸோ Aarani பாராளுமன்ற தொகுதி.
ம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து திமுக சார்பாக தரணிவேந்தன் அவர்கள் வந்து களம் காண்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏடிஎம்கே சார்பாக வந்து கஜேந்திரன் அவர் வந்து களம் காண்றாரு. அதுக்கப்புறம் பிஜேபி பாமக சார்பாக வந்து கணேஷ்குமார் பாமக சார்பாக வந்து களம் காண்றாரு. அதுக்கப்புறம் வந்து நாம் தமிழர் சார்பாக பாக்யலட்சுமி. இதுல என்ன சர்ப்ரைசிங்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வாட்டி வந்து காங்கிரஸ்ல 2019 வந்து நம்ம பேசின மாதிரி நம்ம இவர் நம்ம அன்புமணி அவர்களோட மைத்துனன் அவர் வந்து விஷ்ணு பிரசாத் அவர்கள் வந்து வெற்றி வாகை சூடின ஒரு தொகுதி.
மச்சான்.
ஆனால் அவருக்கு இந்த வாட்டி எங்கே வாய்ப்பு கொடுக்காம கடலூருக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ அதனால வந்து கடலூரே அவர் ஜெயிக்க தான் போறாரு, அது ஒரு விஷயம். ஸோ இப்போ இங்கே இப்போ புதுசாக திமுக வந்து தரணிவேந்தன் ஒருத்தர் களம் கண்ட திமுக புதுசாக தரணிவேந்தன்கிறவங்க அறிமுகப்படுத்துறாங்க இந்த தொகுதியில.
இல்லை, தரணிவேந்தர்ன்ற புதுசாக இல்லை, அவர் வந்து திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர்.
ம்.
2020 வடக்கு மாவட்ட செயலாளர் இருந்து அந்த அசம்பிளி எலெக்ஷன் டைம்ல அவர் தான் பார்த்துட்டு இருந்தார்.
ம். ம்.
ஸோ அந்த மாவட்ட செயலாளர் அவருக்கு ஏதோ ஒரு பொறுப்பு கொடுக்கணும், அவருக்கு பதவி வழங்கணும், எம்பி பதவி வழங்கணும், ரொம்ப நாள் ட்ரை பண்ணி. ஸோ அந்த மாவட்ட செயலாளரை கண்டெஸ்ட் பண்ணணும்னு பார்த்ததால் தான் இவர் விஷ்ணு பிரசாத் வந்து தொகுதி ஷிஃப்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ப்ளஸ் வேறு இன்டர்னல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் கொஞ்சம் நிறைய நிறைய இருக்கும். ஸோ தரணிவேந்தனை பொறுத்தவரை அந்த மாவட்டத்தில் நல்லா தான் பார்த்துருக்காங்க. அந்த அந்த போலூர் ஒரு தொகுதி தவிர மற்ற அந்த போலூர் Aarani அந்த ரெண்டு தொகுதி தவிர மற்ற 4 தொகுதி ஜெயிச்சு காட்டினார். கஜேந்திரன் அவங்களும் ஒரு ஒன்றிய செயலாளர் அதிமுகலேருந்து. அவங்க ஒரு ஒன்றிய செயலாளர் நிறைய இப்போ திருவண்ணாமலையிலும் ஒன்றிய செயலாளர் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்றிய செயலாளர் பேக் பண்ணி அவங்க வரணும்னு பார்க்குறாங்க. கணேஷ்குமார் அவர் வந்து முன்னாள் செஞ்சி எம்எல்ஏ, ஒரு பிஎம்கேயோட யங் ஃபேஸஸ்ல ஒருத்தர். ஸோ அவர் வந்து ஒரு 2011 எம்எல்ஏ ஆனார். ஸோ அவருக்கும் அவங்க பாமக ஆதரவு இளைஞர்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வளையம் இருக்கும். ஸோ கணேஷ்குமாரும் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் என்ன ஃபேசினேட்டிங்னா, நாம் தமிழரோட பாக்யலட்சுமின்றவங்க வந்து ஒரு பறையர் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க.
ம்.
ஸோ ஒரு பொது தொகுதியில் வந்து ஒரு தலித் கேண்டிடேட் போடுறாங்க. இது வந்து நம்ம social justice point of view இது பெரிய ரிஃபார்மாக தான் சொல்லுவோம். பட் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு வச்சுக்கோங்களேன், இப்போ நாம் தமிழர் நீங்கள் ஒரு 7% இருக்கிற கட்சி இவங்க பண்ணுறாங்க, இது 30% வரும்போது இதை பண்ணுவாங்களா? ஏன்னா தமிழ்நாட்டில் ஓபிசி பாப்புலேஷன் அதிகம். ஓபிசி ஓட்ஸை மையப்படுத்தி எல்லாரும் அரசியல் பண்ணும்போது அவங்க அப்பவும் அதே பொது தொகுதியில் ஆதித்தமிழர் கான்செப்டுக்கு இருக்குமா?
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த பொது தொகுதியில் தலித் கேண்டிடேட்ஸ் போகிறதுலேயே எனக்கு ஒரு சில கன்சர்ன்ஸ். ஏன்னா அவங்க பாப்புலேஷன் அடிப்படையில் ஆல்ரெடி அவங்களுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஸோ அதை தாண்டி அவங்க நிற்கும் போது நீங்கள் மற்ற ஜென்ரல் ஓபிசி கேண்டிடேட்ஸோட இடங்கள்ல நீங்கள் ஆக்குபை பண்ணுறீங்க. இதுவே ஒரு ரிசர்வேஷன் அகேன்ஸ்ட் தான். பட் நாம் தமிழர் வந்து ஒரு ஒரு சிக்னிஃபிகன்ஸ் பெறுவதற்கு, ஒரு அட்ராக்ஷன் பெறுவதற்கு இது பண்ணுறோம்.
ம்.
இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பேசுகிறோம்ல, இதுவே அந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ரெக்கக்னிஷன்.
ம். ஒரு நல்ல ஒரு சமூக நீதி ஒரு கட்சி.
சமூக நீதின்ற ஒரு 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 நோட்டீஸ் கிடைக்குது, நாம் தமிழர் வந்து ஒரு பொது தொகுதியில் வந்து தலித் கேண்டிடேட் போட்டிருக்காங்கன்னு.
ம்.
மற்ற 3 பேரை பொறுத்த வரைக்கும் இந்த ஹார்ட் கோர் 1 இயர், இது 1 இயர் நம்பி தான் போக போகிறாங்க.
ம்.
அதிமுகவும் அவங்க வந்து ப்ரோ 1 இயர் ஸ்டாண்ட் எடுத்துருக்காங்க.
ம்.
பாமகவும் இங்கே ப்ரோ 1 இயர் இவங்க தான். ஸோ இங்கே வந்து கட்சி அமைப்பின்படி தான் ரிசல்ட் வரும்.
ம்.
தரணிவேந்தன் நிச்சயமாக நம்பர் 1 வந்துடுவார். கட்சி அமைப்பு ப்ளஸ் ஆளுங்கட்சி பலம். ரெண்டாவது அதிமுக அந்த அமைப்பை வச்சுட்டு வந்திருப்பாங்க. கணேஷ்குமார் ஒரு டீசெண்டான ஃபைட்டை தான் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாம் தமிழர் இந்த தொகுதியில் எப்படி அவங்க ஓட்டு எடுக்கிறாங்கன்றது கொஞ்சம் நம்ம கீழே வாட்ச் பண்ணோம்.
ம். ம்.
அவங்க வந்து அந்த தலித் பாப்புலேஷனோட ஓட்ஸ் வாங்குறாங்களா, ஒரு தலித் கேண்டிடேட் போட்டு ஒரு ப்ரொட்டஸ்டாட் வாங்குறாங்களான்றது ஒரு நம்ம இன்ட்ரெஸ்டிங் நோட் பண்ணலாம்.
ம். ம்.
பட் வெற்றியை பொறுத்தவரை தரணிவேந்தனுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு ஏரியா தான் இது.
ஸோ இந்த சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆற்காட்டு பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவோட இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற மாதிரி இருக்கு. Aarani எல்லாம் பார்த்தீங்கன்னா Aarani வந்து திமுகவுக்கு வந்து திரும்பவும் ஒரு மிகப்பெரிய வெற்றி வாகை தான் சூட போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. ஸோ ஆனாலும் இப்போ முதலிடம் திமுக அப்படிங்கிறத உறுதி செய்யப்பட்டதுனால ஸோ ரெண்டாவது மூணாவது இடம் யார் ஜெயிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ரெண்டாவது அதிமுக வந்துடும். அதிமுக அந்த அமைப்பு பலத்தில் வந்துடும்.
அதிமுக வந்துடும்.
கணேஷ்குமார் நல்ல கேண்டிடேட் தான், அவரும் மூணாவது இடத்துக்கு வந்துடுவாங்க. நாம் தமிழர் நாலாவது இடம் வராங்க. இப்படி எவ்வளோ ஓட்டு எடுக்கிறாங்க, நாம் தமிழர் எந்த அளவு ஓட்டு பிரிக்கிறாங்கன்றது நம்ம இதில் நோட் பண்ணி பார்க்கணும் தான்.
ஓகே சரி சரி சரி. ஸோ இன்னும் ஒரு வார காலம் தான் இருக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்து ட்ரெண்ட் எதுவும் மாறுற வாய்ப்புகள்லாம் Aaraniயில் இல்லை. ஸோ பொறுத்து பார்ப்போம்.
ஓகே.
மீண்டும் இணைவோம்.